வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கிருஷ்ணரிடம் தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் நடத்துவது பற்றி ஆலோசனை செய்தார். கிருஷ்ணர், அரசே, ஜராசந்தன் என்பவர் சத்திரிய அரசர்கள் பலரை வென்று மகத தேசத்தை ஆண்டு கொண்டு அரசர்களுக்கிடையே விரோதம் செய்து கொண்டிருக்கிறார். யாதவர்களாகிய நாங்கள் அவரால் பெரிதும் பீடிக்கப்பட்டோம். ஊரை விட்டு வேறு இடம் சென்று வாழத் தொடங்கினோம். புதிய நகரம் செய்து அங்கே வாழ்கிறோம். மகாபலசாலியான ஜராசந்தன் இருக்கும் வரையில் உம்மால் ராஜசூய யாகத்தை நிறைவேற்ற முடியாது என்பது என் கருத்து. அவருக்கு பயந்துதான் நாங்கள் மதுராவை விடுத்து துவாரகாபுரி போய் சேர்ந்தோம் என்பதையும் மறக்க வேண்டாம். ராஜசூய யாகத்தை நீ நடத்த விரும்பினால் ஜராசந்தனால் சிறைப்படுத்தப்பட்டிருக்கும் அரசர்களை விடுவித்து அவரையும் வதம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நீ யாகத்தை ஆரம்பிக்கலாம், ஆனால் முடிக்க இயலாது. இது என் கருத்து என்றார். தருமபுத்திரர், உங்களாலும் உங்கள் சகோதரர் பலராமர், என் சகோதரர்கள் பீமன் மற்றும் அர்ஜுனன் ஆகியோர்களாலும் கூட ஜராசந்தன் கொல்லப்பட முடியாதவரா என்பது பற்றி எனக்கு தெரியவில்லை என்று கூறினார். பீமனோ, கிருஷ்ணர், அர்ஜுனன் ஆகியோரோடு நானும் சேர்ந்து ஜராசந்தனின் அத்தியாயத்தை முடிப்போம் என்றார். கிருஷ்ணர், இதுவரை 86 அரசர்கள் ஜராசந்தனால் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் 16 பேர்களையும் அவர் கொண்டு போனால் அதன் பிறகு மிக கொடிய செய்தி இந்த பூமியில் நடக்கப் போகிறது. அதை எவர் தடுக்கிறாரோ அவர் அழியா புகழ் பெறுவார். ஜராசந்தனை எந்த அரசன் வெல்கிறாரோ அவர் பெரிய சக்கரவர்த்தி ஆவார் என்று கூறினார். ராஜசூய யாகம் நடத்துவது பற்றிய விவாதம் இப்படி தொடர்ந்த போது தர்மபுத்திரர் தயங்கினார். யமனாலும் வெல்ல முடியாத ஜராசந்தனை எதிர்த்து போரிட பீமனையும் அர்ஜுனனையும் அனுப்ப என் மனம் ஒப்பவில்லை. அவர்கள் இல்லாத வாழ்க்கையை நினைத்து நான் களங்கம் அடைகிறேன். ஜராசந்தனை வெல்லாமல் இந்த ராஜசூய யாகத்தை நடத்த முடியாது எனும் போது அதை நடத்தாமல் இருப்பதே மேல் என்றார் அவர். கிருஷ்ணர் இதை ஏற்கவில்லை. ஒரு செயலை தவிர்க்க வேண்டுமானால் நமக்கு அந்த செயலை முடிக்கும் தகுதி இல்லை என்பது நிச்சயமாக தெரிய வேண்டும். ஜராசந்தனை வெல்லும் தகுதி நம்மிடம் இருக்கும்போது அந்த செயலை தவிர்ப்பது அரச தர்மம் ஆகாது. வெற்றிக்கு முதல் காரணம் உற்சாகம்தான். வெற்றியடைய எல்லா சூழ்நிலைகளும் இருந்தும் கூட ஊக்கமின்மை காரணமாக அந்த சூழ்நிலைகளை பயன்படுத்தாமல் விடுபவர்கள் உண்டு. அப்படிப்பட்டவர்கள்தான் எதிரிகளிடம் தோல்வியுறுகிறார்கள். தன் பலத்தை தானே அறியாமல் இருப்பது, ஊக்கமின்மை ஆகிய இரண்டும் முயற்சியை கெடுப்பவை. வெற்றியை நாடுகிற அரசன் இவ்விரண்டையும் விட வேண்டும். ஜராசந்தனை அழித்து அரசர்களை காப்பது என்ற காரியத்தை நாம் நிறைவேற்றினால் அதைவிட உயர்ந்த செயல் வேறொன்றும் இல்லை என்று தன் கருத்தை கூறினார் கிருஷ்ணர். இதன் பிறகு தர்மபுத்திரரின் விருப்பத்துக்கேற்ப கிருஷ்ணர் ஜராசந்தனின் பிறப்பையும் பலத்தையும் பற்றி கூறினார். பிருகத்ரதன் என்று ஒரு அரசர். அவருக்கு இரு மனைவிகள். புத்திரபாக்கியம் இல்லாத பிருகத்ரதன் ஒரு முனிவரை நாடி அவரை வேண்டினார். அவர் தியானம் செய்து ஒரு மாங்கனியை அவருக்கு கொடுத்தார். அதை அவர் தன்னுடைய இரு மனைவிகளுக்கும் கொடுக்க அவர்கள் அதை சரிபாதியாக பகிர்ந்து உண்டார்கள். இருவருக்கும் கர்ப்பம் உண்டாயிற்று. அரசர் பெருமகிழ்வு எய்தினார். ஆனால் பிரசவ நேரம் வந்தபோது இரு மனைவிகளும் ஒரே சரீரத்தை பிளந்தது போல் இரு பிளவுகளை பெற்றனர். ஒரு கை ஒரு கால், ஒரு கண் ஒரு காது பாதி மார்பு பாதி வயிறு என்று இருவரும் பெற்ற இரு கண்டங்களைக் கண்டு கதி கலங்கி அந்த மனைவிமார்களே தங்கள் தாதிகள் மூலமாக அந்த கண்டங்களை தூக்கி எறிந்து விட்டார்கள். அப்போது அங்கே திரிந்து கொண்டிருந்த அரக்கி ஒருவள் அந்த துண்டுகளை ஒன்றாக சேர்த்தாள். அந்த துண்டுகள் ஒன்று சேர்ந்தவுடன் உயிர் பெற்று ஒரு பலமுள்ள உருவம் குழந்தையாக உருவாயிற்று. அந்த குழந்தையின் கர்ஜனையை கேட்டு அரண்மனையிலிருந்து பலரும் வெளியே வந்து பார்த்தனர். நடந்த நிகழ்ச்சியை விவரித்த அரக்கி தன் பெயர் ஜரை என்று அறிமுகப்படுத்திக் கொண்டாள். அரசரின் மனைவிகள் இருவரும் தங்கள் குழந்தை உயிர் பெற்றது கண்டு மகிழ்ந்தார்கள். பிருகத்ரதனும் பெரும் சந்தோஷம் அடைந்தார். அந்த குழந்தைக்கு ஜராசந்தன் எனும் பெயர் வைக்கப்பட்டது. ஜரை என்பவளால் சேர்க்கப்பட்டவர் ஜராசந்தன். உரிய காலத்தில் அவருக்கு பட்டாபிஷேகம் செய்வித்து பிருகத்ரதன் தவம் புரிய வனங்களை நோக்கி சென்று விட்டார். மகத தேசத்து அதிபதியாகிய அந்த ஜராசந்தன் எவராலும் வெல்ல முடியாதவர் என்ற புகழை அடைந்தார். 100 அரசர்களை ருத்ரருக்கு பலி கொடுப்பதாக எண்ணம் கொண்டு அதற்காகவே பல அரசர்களையும் சிறைப்படுத்தி வருகிறார். அவர்களை விடுவிப்பது நம் கடமை என்றார் கிருஷ்ணர். ஜராசந்தன் பல அரசர்களை சிறைப்படுத்தி கொடுமை புரிந்தார் என்றுதான் பாரதத்தில் கூறப்பட்டிருக்கிறதே தவிர தன்னுடைய ஆட்சியை பொறுத்தவரையில் அவர் கொடுங்கோலனாக இருந்தார் என்று பாரதத்தில் கூறப்படவில்லை. தன் தேச மக்களுக்கு அவர் ஒரு நல்ல அரசராகவே இருந்தார். கிருஷ்ணரால் சம்ஹாரம் செய்யப்பட்ட கம்சன் ஜராசந்தனின் பெண்ணை மணந்தவர். தன் மருமகனை கொன்ற கிருஷ்ணர் மீது ஜராசந்தனுக்கு பெரும் விரோதம் இருந்தது. யாதவர்களை இம்சித்த ஜராசந்தனை ஒழிக்கும் எண்ணம் கிருஷ்ணருக்கு இருந்தது. ஜராசந்தனை வென்று புகழ் பெற்று ராஜசூய யாகம் நடத்தும் ஆசை தருமபுத்திரருக்கு இருந்தது. இவையெல்லாம் சேர்ந்துதான் ஜராசந்த வதத்துக்கு காரணம். இவ்விவாதத்தின் இறுதியில் ஜராசந்தனை வீழ்த்துவது என்ற திட்டத்துக்கு தருமபுத்திரரும் இசைந்தார். கிருஷ்ணர், பீமன், அர்ஜுனன் இம்மூவரும் மாறுவேடத்தில் ஜராசந்தனின் தேசத்துக்கு சென்றனர். அரண்மனையில் நுழைந்த பிறகு தாங்கள் யார் என்பதை அவர்கள் வெளிக்காட்டினார்கள். ஜராசந்தனை யுத்தத்துக்கு அழைத்தார்கள். தனக்கு நிகரானவர் பீமன் மட்டுமே என்று நினைத்த ஜராசந்தன் அவருடன் யுத்தம் செய்ய ஆயத்தமானார். கோரமான யுத்தம் நடந்தது. ஒரு நிலையில் ஜராசந்தனை பீமன் இரு கூறாக கிழித்து போட்டார். ஆனால் ஜராசந்தனின் உடல் மீண்டும் இணைந்து கொண்டது. அப்போது கிருஷ்ணர் ஒரு கோரை புல்லை இரு கூறாக கிழித்து அந்த பிளவுகளை திசை மாற்றி கீழே போட்டு பீமனுக்கு சமிக்கை செய்தார். அதை புரிந்து கொண்ட பீமன் ஜராசந்தனின் உடலை மீண்டும் இரு கூறாக கிழித்து அந்த இரு பாகங்களை கால் தலை மாற்றி கீழே போட்டார். அத்துடன் ஜராசந்தன் மடிந்தார். அவரால் சிறைப்படுத்தப்பட்டிருந்த பல அரசர்களும் விடுதலை செய்யப்பட்டனர். ஜராசந்தனின் மகனை மகத தேசத்து அதிபதியாக்கி அவருக்கு முடிசூட்டி கிருஷ்ணர் முதலானோர் அங்கிருந்து புறப்பட்டார்கள். இந்த செய்தி வந்ததும் தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் நடத்த முனைந்தார். பல தேச மன்னர்களும் தாங்களாக முன்வந்தோ அல்லது தோற்கடிக்கப்பட்டு பணிந்தோ இந்த யாகத்தை ஏற்க வேண்டும் என்பதால் நான்கு திசைகளுக்கும் படைகள் அனுப்பப்பட்டன. வட திசைக்கு அர்ஜுனன், கிழக்கு திசைக்கு பீமன், மேற்கு திசைக்கு நகுலன், தென் திசைக்கு சகாதேவன் என்று தருமபுத்திரரின் நான்கு சகோதரர்களும் படைகளோடு சென்றனர். ஒவ்வொருவரும் பெரும் வெற்றிகளை கொணர்ந்தனர். சில மன்னர்கள் தாங்களாகவே ஒத்துழைப்பு தர முன்வந்தனர். சிலர் வெற்றி கொள்ளப்பட்டு பணிந்தனர். இந்த நால்வரின் திக்விஜயம் வெகு விரிவாக மகாபாரதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த பாரத பூமியின் பூகோள விவரங்களே அந்த திக்விஜய விவரங்களில் அடங்கியிருக்கிறது. மகாபாரதத்தின் அடிப்படை சரித்திரம்தான் என்பதற்கு இது ஒரு மிக சிறந்த சான்று. இந்த திக்விஜயத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு அம்சம் சகாதேவனின் தென்திசை விஜயம். காவேரி கரையை அடைந்த சகாதேவன் நமது ராஜ்யத்தில் கங்கை எவ்வாறு சிறப்புற்றதோ அவ்வாறே இங்கே காவேரியும் சிறப்புற்றது என்று கூறுகிறார். திரமிட நாட்டவர்கள் சகாதேவனை காண கூட்டம் கூட்டமாக சென்றனர் என்று பாரதம் கூறுகிறது. அவருக்கு மக்கள் பல உயர்ந்த பொருட்களை பரிசாக அளித்தனர். சோழ தேசத்து அரசன் சகாதேவனின் தூதுவனை மரியாதை செய்து உபசரித்து யாகத்தை ஏற்றார். சகாதேவனுக்கும் பாண்டிய நாட்டு அரசருக்கும் ஒரு நாள் போர் நடந்தது. பிறகு பாண்டிய மன்னன் ராஜசூய யாகத்தை ஏற்றார். பிறகு சகாதேவன் சௌராஷ்டிர தேச அதிபதியை தன் வசப்படுத்தினார். திரமிடர்கள் ராஜசூய யாகத்தை ஏற்றார்கள். பாண்டியராஜனின் புதல்வியான சித்ராங்கதை சகாதேவனுக்கு மரியாதையின் காரணமாக ரத்தினங்களை அனுப்பி வைத்தாள். அதன் பிறகு தாமிரபரணி நதி தீரத்துக்கு சென்று தென்தேசம் முழுவதையும் ராஜசூய யாகத்தை அங்கீகரிக்குமாறு செய்தார் சகாதேவன். அங்கிருந்து இலங்காபுரியின் அதிபதியான விபீஷ்ணனுக்கும் சகாதேவன் செய்தி அனுப்ப விபீஷ்ணன் மரியாதைகளை செய்து ராஜசூய யாகத்தை ஏற்றார். இதையெல்லாம் பாரதத்தில் பார்க்கும்போது ஒன்று தெளிவாகிறது. அரசியல் ரீதியாக அன்றைய பாரதம் பல மன்னர்களின் ஆளுகைக்கு கீழ் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் தங்களில் சிறந்தவராக ஒருவரை ஏற்பது என்பதும் நடந்தது. இது அரசியல் ஒற்றுமை. திக்விஜயம் சென்ற நால்வருமே நான்கு திசைகளிலும் உள்ள புண்ணிய தீர்த்தங்களுக்கு சென்றார்கள். அது கலாச்சார ஒற்றுமை. ஆக அரசியல், கலாச்சாரம் ஆகிய இரு வழிகளிலுமே பாரதத்தின் பல பாகங்களும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. இதன் பிறகு ராஜசூய யாகத்திற்கான ஏற்பாடுகள் மும்முரமடைந்தன. தருமபுத்திரருக்கு யாக தீட்சை செய்விக்கப்பட்டது. இதில் என்ன விசேஷம் என்பது எனக்கு புரியவில்லை. ஆனால் ஜோதிட சாஸ்திரம் அறிந்தவர்களுக்கு ஒருவேளை இது புரியலாம். அதற்காக இவ்விவரத்தை சொல்கிறேன். கேட்டை நட்சத்திரமும் மூல நட்சத்திரமும் சேர்ந்த அமாவாசையில் தருமபுத்திரன் தீட்சை எடுத்துக்கொண்டார் என்று பாரதம் கூறுகிறது. பல்வேறு அரசர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் வந்து சேர்ந்தனர். சபை கூடியது. தேவர்கள் நிரம்பிய தேவலோகம் போல் காணப்பட்ட அந்த சபைக்கு நாரதரும் வந்திருந்தார். அங்கே கூடியிருந்தவர்களைக் கண்டு நாரதர் மனம் ஒரு சிந்தனையில் ஆழ்ந்தது. பூமியில் பாரத்தை குறைக்கும் பொறுப்பை ஏற்று பகவான் நாராயணன் இங்கே யாதவர்கள் வம்சத்தில் அவதாரம் செய்திருக்கிறார்.
தன்னோடு பல தேவர்களையும் பூமியில் பிறப்பித்து நீங்கள் ஒருவரை ஒருவர் அழித்து மீண்டும் உங்கள் உலகங்களை அடைவீர்கள் என்று கட்டளையிட்டதும் இதே நாராயணன்தான். சாதாரண மனிதனைப் போல் இங்கே காட்சி தரும் திருமால் இங்கே கூடியுள்ள பல சத்திரியர்களையும் அழித்து திரும்பப் போகிறார். அப்படிப்பட்டவர் இங்கே ஒன்றுமறியாதவர் போல் அமர்ந்திருப்பது விந்தையிலும் விந்தை. இப்படி நாரதர் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது கிருஷ்ணர் தருமபுத்திரருக்கு பல பரிசுகளை அளித்து மரியாதை செய்தார். தருமபுத்திரர் பதில் மரியாதை செய்தார். அப்போது தருமபுத்திரரை பார்த்து பீஷ்மர், அரசர்களுக்கு அவரவர் தகுதியின்படி மரியாதை செய்வாயாக. ஆசாரியான், யாகம் செய்விப்பவன், உறவினன், பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டவர், உற்ற நண்பர் ஆகியோர் பூஜைக்குரியவர்கள் என்று தர்மம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நீ மரியாதை செய்வாயாக. அப்படி செய்வதற்கு முன்பு இவர்களில் யார் மிக சிறந்தவரோ அவருக்கு முதல் மரியாதை நடக்கட்டும் என்று கூறினார். தருமபுத்திரர், கௌரவர்களில் மேம்பட்டவரே, முதல் மரியாதை யாருக்கு செய்ய வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள்? யாருக்கு முதல் மரியாதை செய்தால் அது பொருத்தமாக இருக்கும்? பாட்டனே, இவ்விஷயத்தில் நீங்கள் எனக்கு வழிகாட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பீஷ்மர், ஜொலிக்கும் நட்சத்திரங்கள் உள்ள சபையில் சூரியன் போல் விளங்குபவர் கிருஷ்ணரே. அவருடைய மகிமை ஒப்பற்றது. ஆகையால் முதல் மரியாதை பெற தகுதியுள்ளவர் அவரே என்றார். இப்படி பீஷ்மர் கூறிய பிறகு அவருடைய அனுமதி பெற்று சகாதேவன் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்தார். அதை அங்குள்ள மன்னர்கள் அனைவரும் ஏற்பது போல தெரிந்தது. சாஸ்திரப்படி நடந்த அந்த பூஜையை கிருஷ்ணர் பெற்றுக்கொண்டார். பல மன்னர்கள் இதை ஏற்றாலும் சேதி தேசத்து அதிபதியான சிசுபாலன் இதை ஏற்கவில்லை. முதல் மரியாதையை கண்ணனுக்கு நடத்தியது அந்த சபைக்கே அவமானம் என்று கருதினார். சிசுபாலன் பீஷ்மரையும் தர்மபுத்திரரையும் கடுமையாக கண்டித்தார். கிருஷ்ணரை மிகவும் இகழ்ந்து பேசினார். சிசுபாலன் பேசியதெல்லாம் அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். அது பற்றி ஒரு சிறிய எச்சரிக்கை. அவருடைய வார்த்தைகள் மிகவும் கடுமையானவை. கிருஷ்ணர், தருமபுத்திரர், பீஷ்மர் ஆகிய மூவரையும் அவர் மிகவும் இழிவாக பேசினார். அவர் பேச்சை பாரதம் விரிவாக கூறுகிறது. அதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், சிசுபாலனின் வாதங்கள் முழுவதும் நியாயமற்றவை என்ற எண்ணம் நமக்கு ஏற்படவில்லை. அப்பா என்ன போடு போடுகிறார் என்று கூட நினைக்க தோன்றுகிறது. அப்படியிருந்தும் கூட அவருடைய வாதம் முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு எதிராக வாதம் செய்யும் பீஷ்மர் அந்த வாத பிரதிவாதத்தில் சற்று மெலிந்தே காணப்படுகிறார். அதை எழுதுகிற ஆசிரியராக இருந்ததால் இந்த காட்சியை இப்படி அமைத்திருக்க மாட்டார். நல்லவர்களாகவும் சிறந்தவர்களாகவும் வர்ணிக்கப்படும் தர்மபுத்திரர், பீஷ்மர் ஆகியவர்கள் இகழப்படும் போது அந்த வாதங்கள் பலவீனமாகவும், சிசுபாலனுக்கு எதிராக பீஷ்மர் முன்வைக்கும் வாதங்கள் வலுவானதாகவும் இருந்திருக்கும் கதையாக இருந்திருந்தால். ஆனால் இங்கோ நேர் விரோதமாக இருக்கிறது. காரணம், நடந்ததை நடந்தபடி சொல்ல பாரதம் முனைந்திருக்கிறது என்பதுதான். வியாசர் எதற்கும் முலாம் பூசவில்லை, எதையும் பூசி மெழுகவில்லை. உள்ளது உள்ளபடி என்ற வர்ணனை பாரதத்தில் எழுதுவதில் வியாசர் கடைப்பிடித்துள்ள அணுகுமுறைக்கு முழுமையாக பொருந்தும். சிசுபாலனின் வாதங்கள் அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.